ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் ஈச்சம்பட்டி பிரான்ச். அங்கே பார்த்தீங்கன்னா ZenMart via furniture electronic showroom வந்து குழுக்கள் ஓப்பன் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பாகம் 2 இரண்டாம் மாதத்தில் 9186 காமாட்சி ஆத்தூர் அவங்களுக்கு 16 2 மாதமும் சரியாக பணம் கட்டியிருக்காங்க. இரண்டாம் மாத பரிசு பொருளாக 36 சோபா வந்து உங்களுக்கு பரிசாக விழுந்திருக்கு. ஸோ அதை வந்து இப்போ ஷோரூமில் வந்து அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். அவங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகள் கேட்போம். வணக்கம் மேடம், இப்போ ஜென்மார்ட் மூலியமாக உங்களுக்கு வாழ்த்துல தெரிவிச்சுக்கிறோம்.
சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஏதாவது சீட்டு போட்டிருக்கீங்களா?
ஆ. இல்லைங்க, இதாங்க ஃபஸ்ட்டு வாட்டி.
இல்லை, எந்த பரிசும் நீங்கள் பண்ணல.
எதுவுமே போட்டதில்ல.
ஓகே, இப்போ என்ன ஃபீல் பண்ணுறீங்க? ஒரு 2000த்தில் வந்து உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
இல்லை, ஃபீல்லாம் இல்லைங்க, சந்தோஷம் தான். 2000த்துல வந்திருக்கு, சந்தோஷம் தான்.
சரி மேடம், வாழ்த்துக்கள். இந்த குழுக்களோடு நீங்கள் ஸ்டாப் பண்ணிடாமல் அடுத்தடுத்த பேட்ச் வந்து இருக்குது.
இல்லை, ம்.
ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பரிசுகள் காத்திருக்கு.
ம். ஆ.
நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் சர்க்கிளில் இருக்கக்கூடிய கெஸ்ட் எல்லாத்தையும் சொல்லி இதை பற்றின விவரங்களை சொல்லுங்கள்.
ம்.
அவங்களும் போடுவாங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு தேவை.
ஆ, சரி, போட்டுடலாம்.
நன்றி மேடம்.
ம்.